உன்னோட பெரிய ரோதனையாக போச்சு. தண்ணி வேணுங்கிற, பசிக்குதுங்கிற, எங்கள் உயிரை எடுக்கிறிய. நீ உயிரோடு இருக்கிறது வேஸ்ட். இந்த காட்டுக்கு அடுத்து இருக்கிற மலையில் கொண்டு போய் போட்டுடுறோம், நீ எப்படியாவது கெட்டு போ என்று கூறிய மூணு சிங்கக்குட்டிகளும் தங்க தாயை தர தரன்னு இழுத்துக்கிட்டு போனாங்க. அங்கே வந்த பெரிய புலி, டேய் என்னடா பண்ணுறீங்க, வயதான அம்மா எப்படி இழுத்துக்கிட்டு போறீங்க அப்படின்னு கேட்டுச்சு. அண்ணே விட்டுருங்கண்ணே, என் பிள்ளைங்க தானே இவங்க, நான் அவங்களுக்கு பாரமாக இருக்கேனா, அந்த மலையில் கொண்டு போய் விட்டு விட போகிறாங்களாம். இந்த பிள்ளைகளுடைய அலட்சியத்தையும் அவங்க என்னை அசட்டை பண்ணுறதையும் என்னால் தாங்க முடியலைங்க. அதனால் நான் சாகிறதே நல்லதுன்னு, தடை பண்ணாதீங்கண்ணே என்று கண்ணீரோடு கூறியது அந்த தாய் சிங்கம். டேய், உங்கள் மூணு பேரையும் எப்படி வளர்த்தாங்கன்னு தெரியுமாடா உங்களுக்கு? உங்கள் அப்பா சிங்கம் உங்களை பற்றியே கவலைப்படாது. பெண் சிங்கம் தான் வேட்டையாடி முதல்ல ஆண் சிங்கத்துக்கு சாப்பிட சொல்லணும். அது சாப்பிட்ட பிறகு உங்களுக்கு சாப்பிட வச்சு அது போக மிச்சம் மீதி இருந்தால் தாண்டா உங்கள் அம்மா சாப்பிடுவாங்க. எத்தனை நாள் உங்கள் அம்மா பட்டினி கிடந்திருக்காங்கன்னு உனக்கு தெரியுமா? இப்படி வளர்த்த ஆளான நீங்கள் கொஞ்சம் கூட நன்றி இல்லாமல் இப்படி நடந்துக்கிறீங்களேடா என்று கோபமாக கூறியது புலி. மனம் மாறிய குட்டி சிங்கங்கள் அம்மாவோட மன்னிப்பு கேட்டு மீண்டும் பத்திரமாக தங்களோடு அழைத்து சென்றாங்க காட்டுக்குள்ள. நீதிமொழிகள் 23:22, உன் தாய் வயது சென்றவள் ஆகும்போது அவளை அசட்டை பண்ணாதே, உன் தாய் வயது சென்றவள் ஆகும்போது அவளை அசட்டை பண்ணாதேன்னு பைபிள் அட்வைஸ் பண்ணுதுங்க. இன்னைக்கு நீங்கள் நல்ல ஸ்டேட்டஸில் நல்ல பொசிஷனில் இருக்கிறதுக்கு காரணம் உங்கள் அம்மாவும் அப்பாவும் தாங்க. வயதான காலத்தில் அவங்கள அசட்டை பண்ணி கடவுளுடைய கோபத்துக்கும் சாபத்துக்கும் ஆளாகிடாதீங்க. ஜாக்கிரதையாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். பை.